Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்? சூப்பரான அட்டகாசமான ஒரு kesari தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற இந்த kesari எப்படி பண்ணுறதுன்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, அளவு வந்து பார்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் ரவை எடுத்து வச்சிருக்கேன். இதில் மூணு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். கொஞ்சம் முந்திரி திராட்சை வச்சிருக்கேன். இப்போ நெய்யில் வந்து அதை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுக்க தேவையான அளவு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ சூடானதும் இந்த முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து முந்திரி திராட்சை ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். kesari வந்து பிடிக்காதவங்களே யாரும் இருக்கவே முடியாது. ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் இந்த kesari தான் மெயின். ஒரு பிரியாணியா இருக்கட்டும், எது இருந்தாலும் இந்த kesari சாப்பிட்டாதான் அந்த ஒரு ஃபீலிங்கே திருப்தியா இருக்கும். இப்போ பாருங்க, போதும். இப்போ எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த ரவையை போட்டுக்கலாம். ரவை வறுத்த ரவையா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல ப வறுக்காத ரவையா இருந்தாலும் பரவாயில்ல, எது ஒன்றா எடுத்துக்கோங்க. எடுத்து லைட்டா அந்த நெய்யிலே முந்திரி பருப்பு வறுத்தால அந்த நெய்யிலேயே கொஞ்சம் போல லைட்டா அப்படி வறுத்து விட்டுக்கோங்க. சும்மா வாசனை அப்படியே மணமா இருக்கு, நெய் வாசனை. இப்போ இந்த ரவையை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு ரவை வந்து மணல் பதத்துல நல்லா வ வறுத்து வந்துருச்சு. வறுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு மூணு கப் அளவு நான் தண்ணியை ஊற்றிக்கிறேன். அவ்வளவுதான், ஒரு மூணு கப் அளவு நான் தண்ணியை ஊற்றிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் சால்ட், ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரவை வந்து கொஞ்சம் வேகட்டும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரவையை வந்து வே வேக விட்டுடலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு நல்ல ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த கலர் வேணுமோ அந்த கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்தேன். இப்போ முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் வந்து உங்கள் விருப்பம்தான். உங்களுக்கு ஸ்வீட் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் ரவை எடுத்ததுக்கு முக்கால் கப் சர்க்கரை எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
சுகர் வந்து உங்களுக்கு தேவையான அளவு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் பத்தலைன்னா நீங்கள் கூட கூட போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பம் அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அப்படி கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் வந்து ஒரு கட்டி கட்டி ஆகிடும். அதில் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அவ்வளோதான் எடுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். இப்போ இந்த ஏலக்காவும் போட்டுக்கலாம். ஏலக்காய் நான் மறந்துட்டேன், அதை போட்டுட்டேன்.
அவ்வளவுதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். ரொம்ப அட்டகாசமான ஒரு சுவையில் ஒரு கல்யாண வீட்டில் போனால் எந்த அளவுக்கு ஒரு kesari சூப்பராக இருக்குமோ அதே சுவையில் நம்ம வீட்டிலேயே செய்து ரெடி பண்ணி நம்ம சாப்பிடலாம். பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அட்டகாசமான சுவையில் இந்த rava Kesari ரெடியாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ எடுத்து வச்சிருக்கிற அந்த முந்திரியெல்லாம் மேலே போட்டுக்கலாம், டெக்கரேட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். பாருங்கள், சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.